ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் என்னுடைய ஃபஸ்ட்டு home vlog video தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஒரு ஆஃப் டே மட்டும் நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படின்றத ஒரு குட்டி vlog-ஆ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Sathya vlogs and tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பசங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து அவங்க ஒர்க் கிளம்பிட்டாங்க, பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்து வீட்டில் எங்கெங்கே அழுக்கு துணி இருக்கோ அது எல்லாத்தையுமே மிஷினில் வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுருவேன். ஏன்னா மிஷின் வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மற்ற வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்துடுவேன். மிஷின் பார்த்திங்கன்னா துவைச்சிருக்கும், துணி எடுத்து காய போட்டுருவேன். அடுத்து வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் நீட்டாக கழுவி வச்சுருவேன். பாத்திரத்தை கழுவிட்டு தான் நான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். எல்லா பொண்ணுங்களுக்குமே வந்து வீட்டில் இருக்க பெரிய பிரச்சனை இந்த பாத்திரம் கழுவுறது தான். அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா வேலையும் முடிஞ்ச மாதிரி தான். அப்படி பாத்திரம் மட்டும் கழுவாமல் இருந்ததுன்னா நம்மளால சாப்பிட முடியாது, நிம்மதியாக படுத்தா தூக்கம் வராது. இந்த வேலையை முடிச்சா மட்டும்தான் மற்ற வேலையெல்லாம் முடிஞ்ச மாதிரியே இருக்கும். அதனால நான் ஃபர்ஸ்ட் வந்து பாத்திரத்தை கழுவிடுவேன். அதுக்கப்புறம் வீட்டை வந்து கூட்டணும். வீடு பெருக்கிறதுக்கு முன்னாடி பெட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். ஏன்னா பெட்டு மேலே அங்கங்கே குப்பை இருக்கும், அதை தட்டி விட்டால் திரும்ப வீட்டில் குப்பை வரும். அதனால பெட்ல இருக்க பெட்ஷீட்டு அது இதுன்னு எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தட்டி விட்டுட்டு சுத்தமாக குப்பையெல்லாம் கீழே வந்ததுக்கப்புறம் தான் வீடை வந்து கூட்ட ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே அவங்கவுங்க பெட்ஷீட்டை அவங்கவுங்க மடிச்சு வைப்பாங்க. எங்கள் வீட்டில் அந்த மாதிரி யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, நான் தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். உங்கள் வீட்டில் எப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணும்போது ஆர்டராக பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் வேலை செய்கிற கஷ்டமே தெரியாது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பெட் கவர்லாம் போட்டு முடிச்சுட்டு பெட்டு மேலே இருந்த தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டேன். இப்போ க்ளீன் பண்ணோம் அப்படின்னா திரும்ப வீட்டில் வந்து குப்பை விழாது. இப்போ அங்கங்கே பொருளுங்கள்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன். திரும்ப எப்படியும் அது அஞ்சு மணிக்கு பசங்க வந்த உடனே கலையாக தான் போகுது. இருந்தாலும் அது வரைக்கும் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் இல்லையா, அதனால எல்லாத்தையும் நீட்டாக எங்கெங்கே வைக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவேன். பாருங்க, ஜன்னலில் இருக்க ஸ்கீ ஸ்க்ரீன் கூட எங்கள் பசங்க கிட்ட தங்குறதில்ல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தலையில இருந்து தலை வாரும்போது முடி விழுது பார்த்தீங்களா, அதையெல்லாம் எடுத்து ஒரு கவர்ல போட்டு வச்சிருக்கேன். அப்பப்போ முடி விழும், அதை எடுத்து எடுத்து அந்த கவர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். எப்பயாவது போ வெளியில போகும்போது தூக்கி போட்டுருவேன் அதை. எங்க வீட்டுல ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல தனியா கிடையாது, பீரோலேயே கண்ணாடி இருக்கு, அதுக்குள்ளேயே வந்து லாக்கர் இருக்கு, அதுலதான் நான் சீப்பு அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு வைப்பேன். அதனால இங்க முடி கொட்டும், அதனால நான் அந்த கவர் வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பெட்ரூமை க்ளீன் பண்ணிடுவேன். இது டபுள் பெட்ரூம் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் பெட்ரூமை க்ளீன் பண்ணிட்டு இன்னொரு பெட்ரூம் வந்து நான் வந்து ஸ்டோர் ரூமாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய ஸ்டிச்சிங் மிஷினு, அப்புறம் எங்கள் வீட்டில் இன்னொரு கட்டில் இருக்கு, எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கோம்.
தொடப்பம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தொடப்பம் தான். நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன் பிளாஸ்டிக் தொடப்பில் தொடப்பத்தில் வந்து கூட்டினா குப்பை வராது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். நான் அப்படிலாம் கிடையாது. நீட்டாக மற்ற தொடப்பத்தில் கூட்டினா எப்படி குப்பை போகுமோ அதே மாதிரி தான் இந்த தொடப்பத்துலேயும். அந்த தொடப்பம் நான் வாங்கி வாங்கி சலிச்சு போச்சு. ஒரு தொடப்பம் நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா சொல்கிறாங்க. ஆனால் வாங்கினா ஒரு மூணு மாதம் கூட வர்றதில்ல. ஒரு ஒரு மாதம் ஆன உடனே வந்து ஒரு மாதம் வரைக்குமே அதுலேருந்து ஒரு குட்டி குட்டி குப்பை வந்து கொட்டிகிட்டே தான் இருக்கும். அது ஒரு இம்சை. இன்னொன்று, அந்த குப்பையெல்லாம் கொட்டி முடியறதுக்குள்ளேயே அந்த தொடப்பமே பிஞ்சிரும். அதனால நான் வந்து பிளாஸ்டிக் தொடப்பமே ஓகேன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் தொடப்பமே வாங்கிட்டேன். பாருங்க எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணுது அப்படின்ட்டு. இப்போ ஃபுல்லாகவே எல்லாம் க்ளீன் பண்ணி நான் இந்த சைடு வந்து கூட்டிகிட்டு வர மாட்டேன். ஏன்னா வாசல் பக்கம் வந்து காற்று உள்ளே வரும், குப்பை திரும்ப ரிட்டன் வரும் அப்படின்றதுனால நான் கிச்சன் பக்கமாக கூட்டிகிட்டு போயிட்டு அள்ளிடுவேன். ஃபுல்லாக வீடெல்லாம் வந்து கூட்டி முடிச்சாச்சு. இப்போ எங்கள் நிறைய பொருள் அங்கங்கே கிடக்கும், எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல ஆர்டராக எடுத்து வச்சிருவேன். தயவு செஞ்சு மொக்க போடுற மாதிரி இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ மிஷினில் துணி வந்து துவைச்சி முடிச்சிருச்சு. இதை எடுத்துகிட்டு போய் காய போடணும். காய போட்ட துணி ஆல்ரெடி இருக்குது, அதையும் எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கணும். வெளியும் பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாத்தையும் கூட்டிட்டு செப்பல் ஸ்டாண்டில் செப்பல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு காய போட வேண்டிய துணியெல்லாம் காய போட்டாச்சு. இப்போ வந்து துணியை மட்டும் மடித்து வச்சுட்டு சாப்பிட்டா என்னுடைய வேலை முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். வெளியில பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு மழை வர மாதிரியே இருக்கு. ரொம்ப சில்னஸாக சூப்பராக இருக்கு. இங்கேருந்து பார்த்தா ஊர் ஃபுல்லாக தெரியும், பார்க்கவே அழகா இருக்கும். நான் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைம் இந்த மாதிரி தான் வெளியே சேர் போட்டு உக்காந்து பார்த்துட்டு இருப்பேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு கப் காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல உட்காந்து குடிச்சிட்டே இருக்கும்போது நல்லாயிருக்கும். இன்னைக்கு வந்து டிஃபன் வந்து தோசை. எனக்கு வந்து நார்மலாக இந்த ஆனியன் சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சமாக செஞ்சுக்கலாம், பசங்க வந்து இது சாப்பிட மாட்டாங்க, காரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால எனக்கு மட்டும் ரெடி பண்ணுறேன். அதனால கொஞ்சமாக ரெடி பண்ணுறேன். ஆல்ரெடி சாம்பாரும் சட்னி ஒயிட் சட்னி இருக்குது, அது பசங்களுக்காக செஞ்சது. எனக்கு கொஞ்சம் காரமாக ஸ்பைசியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த சட்னியை வந்து நான் சிம்பிளாக ஜஸ்ட் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷமே போதுமானது இந்த சட்னியை பண்ணுறதுக்கு. கொஞ்சம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு சே ஒரு வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு, ஒரு வரமிளகாய், கொஞ்சம் மல்லி இலை, இதை மட்டும் போட்டு பச்சையாவே அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த சட்னி ரெடி. இன்னைக்கு பசங்களுக்கு லஞ்ச் பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸு, அதுக்கு கூடவே சாம்பாரும் தான் கொடுத்து அனுப்பியிருக்கேன். சரி நமக்கு தோசை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை பண்ணிட்டு இருக்கேன். கூடவே ஒரு ஆஃப் பாயிலும் ஃபுல் ஃபாயில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அவ்வளோதாங்க, டிஃபன் ரெடி பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன டிஃபன் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சமாக மிஷினில் துணி தைக்க வேண்டிய வேலை இருக்குது. அதையும் முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுப்பேன். திரும்ப எழுந்திரிச்சு பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருவேன். அவங்க வந்த உடனே கொஞ்சம் நேரம் ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு டின்னர் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விலாக் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.